ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோபு முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தம்முடைய வார்த்தைகளை அனுப்புகிறார். நீங்க கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை இந்த நாளிலும் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். யோவான் பதினோராவது அதிகாரத்தில் லாசரு என்ற ஒரு மனிதன் மரித்து போன காரியத்தை நாம் வேதத்தின் வழியாக பார்க்கிறோம். அப்பொழுது கல்லரண்டையிலே இயேசு கிறிஸ்து வருகிறார். கூட சகோதரிகளும் அந்த யூத ஜனங்களும் மற்றவர்களும் நிற்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகோதரிகளை பார்த்து சொல்கிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். அவர் மார்த்தாளையும் மரியாளையும் பார்த்து சொல்றார், நீங்க விசுவாசித்தால் இந்த இடத்திலும் தேவனுடைய மகிமையை நீங்க காண்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு சிறு ஜெபத்தை அங்கே சொல்லுகிறார். பிதாவாகிய தேவனை நோக்கி, நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கிற ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். அப் இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினாலே கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களிடத்தில் கேட்பதெல்லாம் விசுவாசம் மாத்திரமே. எந்த காரியத்திற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்களோ, மரித்து போன லாசருவை உயிரோடு எழுப்ப முடியும் என்று சொன்னால் ஆண்டவருடைய வல்லமை பெரிது. கிரகிக்கக்கூடாத காரியத்தை உங்களுக்கு செய்ய அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவரே நீர் எனக்கு செவி கொடுக்கிறபடியினால் நான் அறிந்திருக்கிறேன். இந்த நாளிலும் உங்க விசுவாசம் இயேசுவின் மேலே வைத்து நீங்கள் செபிக்கிற ஜெபத்துல, ஆண்டவரே நீர் எங்களுக்கு செவி கொடுக்கிறீர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம்ப்பா, எங்களுடைய வாழ்க்கையில் நீங்க அற்புதம் செய்யுங்கள் என்று சொல்லுங்க. மரித்த லாசருவை உயிரோட எழுப்பின தேவனுடைய வல்லமை ஆசீர்வாதம் இந்த நாளிலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்க என்ன ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்களோ அந்த சூழ்நிலையிலே அற்புதங்களை விளங்க செய்வார். இயேசு கிறிஸ்துவின் நாமம் மாத்திரமே மகிமைப்படும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.